நிச்சயதார்த்தமானது கல்யாணத்துக்கு முதல் நாள் செய்கின்ற வைதிகமான ஒரு பிரக்கிரியா. நாளை வதுவை மணமென்று நாளிட்டு ஆண்டாள் நாச்சியார் சாதிக்கிறியாங்க. அந்த கோல கோவிந்தன் என்கிறவன் வருகிறான் சொல்றார். அதே மாதிரி எனக்கு மணமாலை சூட்ட கணாக்கண்டேன். இது வந்து எல்லாவற்றையும் சொல்ல முடியாது. இதுல எல்லா விதமான விஷயங்களும் இருக்கின்றது. அதாவது அம்மி மிதிக்க கணாக்கண்டேன் தோழியினான், காப்பு நான் கட்ட கணாக்கண்டேன் தோழியினான், எங்கும் அதிரப்புத கணாக்கண்டேன் தோழியினான், கைத்தலம் பத்த கணாக்கண்டேன் தோழியினான், அதே மாதிரி காய தீவலம் செய்ய கணாக்கண்டேன் அக்னி பிரதட்சிணம், அம்மி மிதிக்க கணாக்கண்டேன் தோழியினான், பொறிமுகம் தட்ட கணாக்கண்டேன், மஞ்சனமாட்ட கணாக்கண்டேன் தோழியினான், ஆயனுக்காக நான் கண்ட கனாவினை வேயர் புகழ் வில்லிபுத்தூர் கோன் கோதை சொல். இதுல ஒரு விஷயம் என்னன்னா, விசேஷமாக அந்த எல்லாருக்கும் வேடிக்கை, பையன் எதிரில் உட்காந்துருப்பான், இவா ரெண்டு பேரும் உட்காந்துருப்பான், மீதி பேர்லாம் இந்த பக்கம் பந்துக்கள் அந்த பக்கம் பந்துக்கள்லாம் உட்காந்துருப்பான். உட்காரும் பொழுது ஒரு ஐந்து தேங்காய் அங்கே வைப்பா. நமக்கு இதெல்லாம் விளையாட்டு, அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாது. அவள் ஏதோ சுவாமிகள் ஏதோ பாடுங்க வாராட ஏதோ சொல்லிட்டு இருக்காப்பா அப்படின்னு. ஆனால் நமக்கு கண் க நம்முடைய திருஷ்டி எல்லாம் இவா மேலேயே இருக்கும். ஏ டே மூணு, அதான் மூணு தேங்காய் அந்த இவங்கிட்ட வரங்கிட்ட இருக்கும், வதுவுகிட்ட ரெண்டு தேங்காய் இருக்குதா, எதுக்கு இங்கே குறைஞ்சிருக்க, இவா கிட்ட மூணு கொடு. இந்த தேங்காய் உருட்டுறாளே அடியன் வேடிக்கையாக கிரகிச்ச விஷயம், இந்த எதுக்கு இந்த தேங்காய் உருட்டுறது, இந்த மஞ்ச தேங்காய் ஏன் உருட்டுறா அப்படின்னா, வாஸ்தவமாக இந்த சம்சாரம் இருக்கிறதே, அதே மாதிரி ஆம்டியா பொண்டாட்டி இவர்களுக்குள்ள எப்பொழுதும் ஏதோ ஒரு சர்ச்சை வந்துட்டே இருக்கும், சண்டை வந்துட்டே இருக்குமா. ஆக இங்கேருந்து தேங்காய் அப்படி உருட்டுனா அங்கேருந்து ஒரு தேங்காய் உருட்டுறான். அதாவது பேச்சு இந்த மாதிரி போகிறதான். கடைசியில் என்ன ஆறுது, இவங்கிட்ட மூணு இருக்கும், அவகிட்ட ரெண்டு இருக்கும். கடைசியில் என்ன ஆறுதுன்னா சண்டை போடுறா போல அப்படியே கட்டி கெட்டியாக ரெண்டு பேரும் பிடிச்சுப்பா, நீ எடு நீ எடு, ஆய் நீ நீ விட்டுடு, இந்த மாதிரிலாம் விட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாள். கடைசியில் பாருங்கோ, ஐந்து தேங்காவும் ஒரு இடத்துல வச்சுடும். அதாவது சம்சாரம், இந்த தாம்பத்தியம், இந்த பாரியாபர்த்தா இவள் நடுவில் அதாவது சிறு சிறு சண்டைகள் நேரும், ஆனால் கடைசியில் ஒன்றும் சேரணும். இதுதான் முக்கியம். கோச்சுண்டு டை டைவர்ஸ் கொடுத்துட்டு போகிறதில்ல, அது சேரத்துக்காக. இந்த மாதிரி இது இங்கேருந்து அப்படி போகும், அது அங்கேருந்து இப்படி வரும், இது இங்கேருந்து இப்படி போகும், அது இங்கேருந்து இப்படி வரும். இதனால என்னன்னா எதுவுமே பகிர்ந்து கொள்ளணும், எதுவுமே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடாது. ஓகே இதுவா, ஓகே அதுவா, இதுவா, இந்த மாதிரி கடைசியில் ஐந்தும் சேர்ந்து இவா மறுபடியும் சேர்த்துண்டு இங்கே உட்காந்து இருக்காளே. அப்போது இந்த VaaranaMayiram இங்கே பாசுர பா திவ்ய பிரபந்தத்தை அனுசந்தானம் பண்ணால் நன்மக்கள் பெறுவார்கள். இந்த மாதிரி எல்லாம் உண்டு. இது ரொம்ப ஆச்சரியமான இது. அந்த பகவானுக்கு இடாத அன்னமும் VaaranaMayiram அனுசந்திக்காத திருமணமும் பயனற்றவை என்று நம்ம ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் திருமாளிகையில் நடக்கும் திருமணத்தை ஆண்டாள் திருக்கல்யாணம் என்றே சொல்லுவார்கள். அதாவது ஆண்டாள் போல முடிச்செல்லாம் கூட போடுவா. அந்த அந்த பொண்ணுக்கு அந்த மாதிரி எல்லாம் அழகுபடுத்தி அந்த அதை கொண்ட அந்த மாதிரி போடுவா. கல்யாணத்தில் சீர் பாடல் அப்படின்னு பேர். சீர் ரொம்ப நல்ல குணங்களோடு இருக்கக்கூடிய அந்த சீர்பாடல் கட்டத்தில் VaaranaMayiram அனுசந்திப்பது வழக்கம். இப்பாடல்களை கேட்கும் புதுமண தம்பதிகள் விரைவிலேயே ஞான பக்தி நிறைந்த நன்மக்களை பெற்று மகிழ்வார்கள். இதுதான் வாரணமாயிரத்தினுடைய ஒரு அந்த.